இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கன்னியாகுமரி திருவட்டார் பகுதியை சேர்ந்தவர் தருண். இவருக்கு வயது 19. கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு விபத்தில் சிக்கினார். அவரை திருவட்டாரில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். அப்போது அங்கே திருவட்டாரை அடுத்து உள்ள ஒரு குக்கிராமத்தை சேர்ந்த 40 வயதான சுருதி என்பவர் நர்ஸாக பணியாற்றினார். முதல் பார்வையிலேயே அருணும் சுருதியும் காதல் வயப்பட்டனர். ஒரு புகைப்படத்தில் சுருதி தாலி அணிந்திருந்தார். இன்னொரு புகைப்படத்தில் ஆண் ஒருவருடைய சட்டையையும் அணிந்திருந்தாராம். இன்னும் சில புகைப்படங்களில் வாலிபர் ஒருவர் சட்டை அணியாமல் சுருதியை இறுகி கட்டி அணைத்தபடி நின்றிருக்கிறார். மற்றொரு படத்தில் தாலியை கட்டிலில் கழற்றி வைத்து அருகில் இருக்கின்றார். இதுபோன்று ஏராளமான படங்கள் வெளியே வந்து கொண்டே இருந்தன. சில படங்கள் படு கிளுகிளுப்பாகவும் இருந்தன. நான் இவரை திருமணம் செய்து கொண்டேன், ஆகவே இனி என்னை தொடர்பு கொள்ள வேண்டாம் என்று வாய்ஸ் மெசேஜும் அனுப்பியிருந்தார். இதனை கேட்டு அருண் அதிர்ச்சியடைந்தார். உடனே சுருதியை தொடர்பு கொண்டார். இதுபோல் நாம் இருவரும் சேர்ந்து எடுத்த பல புகைப்படங்கள் என்னிடமும் உள்ளன என கூறியுள்ளார். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த சுருதி அருண் தன்னை மிரட்டுவதாக அவருடன் இருக்கக்கூடிய வாலிபரிடம் கூறியுள்ளார். சுருதியின் இரண்டாவது காதலனுடைய பெயர் முகிலன். இவர் திருவனந்தபுரம் ஏர்போர்ட்டில் பணியாளராக உள்ளார். இவரும் இந்த மருத்துவமனையில் சிகிச்சைக்காக வந்தபோதுதான் சுருதியின் காதல் வலையில் விழுந்திருக்கிறார். இதெல்லாம் விசாரணையில் தெரிய வந்தது. இதனையடுத்து போலீசார் அந்த நர்சினுடைய தாயாரிடம் தனியாக விசாரித்தனர். அப்போது மகளின் முதல் மற்றும் இரண்டாவது காதலர் குறித்த விவரம், இரண்டு பேரும் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் உள்ளிட்ட விவரங்களை தெரிவித்தனர். இதனை கேட்டு அதிர்ச்சியடைந்த அந்த தாய் அழுது கொண்டே ஸ்டேஷனை விட்டு வெளியே சென்றார். அதன் பிறகு அந்த வாலிபர்கள் இரண்டு பேரையும் அழைத்து அவர்களுடைய செல்போனில் இருக்கக்கூடிய புகைப்படங்களை டெலீட் செய்யுமாறு போலீசார் அறிவுறுத்தினர். மேலும் இனிமேல் இதுபோல் எந்த புகைப்படமும் வெளியே வரக்கூடாது என்று கூறி எச்சரித்து அவர்களை அனுப்பி வைத்தனர். அதேபோல் அந்த நர்ஸிடமும் இனிமேல் இது போன்ற காரியங்களில் ஈடுபடக்கூடாது என்று எச்சரித்து அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.